ஐஸ் பாக்ஸ் இல்லையா, அதுக்காக POSTMORTEM பண்றது ஈஸியா இருக்கும். ஐஸ் பாக்ஸ் ரெடி பண்றது கஷ்டமா திமுக அரசுக்கு, POSTMORTEM பண்றது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா பண்ணிட்டாங்களாம்.
இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதன பெட்டியில் வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்கூராய்வு செய்வதற்கு.
மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க, அந்த மருத்துவமனையில கரூர் அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருந்தது, நாங்க மருத்துவர்களை வர வச்சோம், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருந்தது, போட்டு கிழிச்சு POSTMORTEM பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல எத்தனை அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருக்கு POSTMORTEM பண்றதுக்கு? தமிழ்நாட்டுல இந்த கரூர் மருத்துவமனையில நீங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி, கரூர் மருத்துவமனையில இருக்கு அப்படின்னே வச்சுப்போம், 5 இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். தமிழ்நாட்டுல எத்தனை அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? எப்படி ஒரே இரவுல அத்தனை உடல்களுக்கு POSTMORTEM அப்படிங்கிறத பண்ணீங்க, ஏன் அவசர அவசரமா பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கப்பட்டுட்டே இருக்குல்ல. அதுக்கு முதலமைச்சர் அவர்களே ஒரு பதில சொல்லிட்டாங்க, கன்வின்சிங்கா சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை பத்தி யாரும் பேச மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நேத்தி அசம்பிளில MK Stalin அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பதில சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் அவசர அவசரமா பண்ணோம் அப்படின்னா, கரூர் அந்த அரசு மருத்துவமனையில வந்து அவங்கள அந்த உடலை வந்து ரொம்ப நேரம் வச்சிருக்கணும்னா ஐஸ்ல வச்சிருக்கணும்ல, அத மாதிரி ஐஸ்ல வந்து சேஃப்டி பண்ணி வைக்கிறதுக்கு அந்த பாக்ஸ் அப்படிங்கிறது அரசு மருத்துவமனையில இல்லைங்க. அதனால நாங்க உடல் வீணா போயிடும் அப்படிங்கிற ஒரு அக்கறையில அவசர அவசரமா வந்து நாங்க POSTMORTEM பண்ணிட்டோம் அப்படின்னு MK Stalin அவர்கள் சொல்றாங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் கன்வின்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கோ, உங்களுக்கும் அப்படிதான் இருக்கோ? எனக்கு அப்படி இல்லை. ஏங்க, ஒரு அரசு மருத்துவமனையில உடல்களை வச்சுக்கிறதுக்கு ஒரு 10 உடலை வைக்கிறதுக்கு 20 உடலை வைக்கிறதுக்கு உங்கள்ட்ட ஐஸ் பாக்ஸ் இல்ல அப்படின்னா POSTMORTEM பண்றதுக்கு மட்டும் எப்படிங்க அந்த வசதி அந்த மருத்துவமனையில இருக்கும்? ஐஸ் பாக்ஸே இல்லாத ஒரு மருத்துவமனையில ஒரே ஒரு 4-5 மணி நேரத்துக்குள்ள 30க்கும் மேற்பட்ட உடலை வந்து உடற்கூராய்வு செய்யறதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இருக்குமா? நீங்க சொன்ன மாதிரி டாக்டர் கூட பக்கத்துல இருந்து வர வச்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அதுக்கான எக்யூப்மெண்ட் வேணும்ல, அதுக்கான ஸ்லாப் வேணும்ல. சரி, இப்படி ஒரு காரணத்தை சொல்றீங்களே, ஒரு ஐஸ் பாக்ஸ் வந்து இந்த உடல்களை வைக்கிற அந்த ஐஸ் பாக்ஸை பத்தி பொதுமக்களுக்கு தெரியாம இருந்து நீங்க போய் சொல்லியிருந்தா பரவாயில்ல. எல்லார் வீட்லயும் இப்ப வந்து ஒரு இறப்பு அப்படின்னு நடந்துட்டாவே உடனடியா நம்ம வந்து ஐஸ் பாக்ஸை வர வச்சு அதுல வந்து வச்சிடுறோம். மிஞ்சி போனா ஒரு 1500 ரூபா 2000 ரூபா அந்த ஐஸ் பாக்ஸ் வாடகை கேட்பான், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி உங்களுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னா ஏன் ஐஸ் பாக்ஸை நீங்க சொன்னா வர மாட்டானா? நாங்க பொதுமக்கள் சொன்னாவே அடுத்த ஒரு மணி நேரத்துல போன் பண்ணி இது மாதிரி வேணும் தம்பி அப்படின்னு சொன்னா அடுத்த ஒரு மணி நேரத்துல ஐஸ் பாக்ஸ் வீட்டுக்கு, எந்த வீட்டுல இறப்பு நடந்திருக்கோ அந்த வீட்டுக்கு வந்துருது. ஐஸ் பாக்ஸ் கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டமா? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா? நாங்களாம் இந்த ஐஸ் பாக்ஸை வந்து இந்த டெத் வீட்டுல நாங்க பார்த்ததே இல்லையா? இல்ல எல்லார் வீட்லயும் டெத்து விழுந்திருக்கு, அதுக்கு நாங்களாம் பயன்படுத்தினதே இல்லையா?
ஐஸ் பாக்ஸ் இல்லையா, அதுக்காக POSTMORTEM பண்றது ஈஸியா இருக்கும். ஐஸ் பாக்ஸ் ரெடி பண்றது கஷ்டமா திமுக அரசுக்கு, POSTMORTEM பண்றது ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா பண்ணிட்டாங்களாம். சரி, ஒரு மருத்துவமனையில ஐஸ் பாக்ஸே இல்ல அப்படின்னு சொல்றீங்க, அந்த மருத்துவமனையில எப்படி 5 ஸ்லாப் இருக்கும்? மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க, அந்த மருத்துவமனையில கரூர் அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருந்தது, நாங்க மருத்துவர்களை வர வச்சோம், அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடியா இருந்தது, போட்டு கிழிச்சு POSTMORTEM பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டுல எத்தனை அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருக்கு POSTMORTEM பண்றதுக்கு? தமிழ்நாட்டுல இந்த கரூர் மருத்துவமனையில நீங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி, கரூர் மருத்துவமனையில இருக்கு அப்படின்னே வச்சுப்போம், 5 இருக்கு அப்படின்னே வச்சுப்போம். தமிழ்நாட்டுல எத்தனை அரசு மருத்துவமனையில 5 ஸ்லாப் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? வேற எந்த மருத்துவமனையிலும் தமிழ்நாட்டுல இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதே கிடையாது. 5 ஸ்லாப் ஒரு ஜிஹெச்ல POSTMORTEM பண்றதுக்காக. இங்க மட்டும் எப்படி 5 வந்தது? அதுவே ஒரு கேள்வியா மாறுது இல்ல? நீங்க தான் சொல்றீங்க வாயை திறந்து 5 இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வேற எந்த மருத்துவமனையிலும் தமிழ்நாட்டுல இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நான் சொல்றது ஜிஹெச்ல இல்லவே இல்லைங்கிறப்போ எப்படி கரூர் மருத்துவமனையில மட்டும் 5 ஸ்லாப் வந்தது? ஆல்ரெடி பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா? இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கல்ல, கூட்டம் எல்லாம் கலவரமா மாறி அங்க கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி, துயர சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடியா இருந்தது இல்ல? அதுவும் திமுக கொடி போட்ட, திமுக பேர் போட்ட, செந்தில் பாலாஜி பேர் போட்ட ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடியா இருந்தது இல்ல? அதே மாதிரி ஆல்ரெடி ஒருவேளை கரூர் மருத்துவமனையில இதை மாதிரி இன்னைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு 5 ஸ்லாப் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தீங்களா என்னன்னு தெரியல. இதுக்கான இந்த கேள்விக்கெல்லாம் சிபிஐ தான் வந்து பதில் சொல்லணும். இத எல்லாரும் வாயும் அடைக்கிற மாதிரி நான் ஒரு பதில் சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் என்ன ஒரு பதில சொல்றாரு அப்படின்னா, நாங்க POSTMORTEM நடந்ததை வந்து வீடியோ கவரேஜ் அப்படிங்கறத எடுத்து வச்சிருக்கோம், சோ யாரையும் எங்களை குத்தம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. எப்படி வீடியோ கவரேஜ் எடுத்து வச்சிருக்கீங்க? இப்ப 2 நாளைக்கு முன்னாடி எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் அவங்களுடைய எக்ஸ் பேஜ்ல ஒரு போட்டோ அப்படிங்கறத போடுறாங்க. டிஆர்பி ராஜா இருக்காரு, எம்.கே. ஸ்டாலின் இருக்காங்க. பாக்ஸ்கான் நிறுவனத்தோட இந்தியாவுடைய தலைவர் ராபர்ட் ஊ அப்படிங்கிற நபர் வந்து அதுல இருக்காரு. அப்ப வந்து கீழே என்ன போடுறாங்க அப்படின்னா டிஆர்பி ராஜாவும் போட்டிருக்காங்க, எம்.கே. ஸ்டாலினும் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ராபர்ட் ஊ இருக்காரு இல்லைங்க, அவர் வந்து பாக்ஸ்கான் நிறுவனத்தோட இந்தியாவோட தலைவர். அவர் வந்து எம்.கே. ஸ்டாலின் அவர்களை தலைமைச் செயலகத்துல சந்திச்சுட்டு போறாரு. போன உடனே இவங்க என்ன ஒரு போஸ்டர் போடுறாங்க அப்படின்னா, இத மாதிரி 15,000 கோடிக்கு பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுல முதலீடு செய்வதாக ஒத்துக்கொண்டிருக்காங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு, 14,000 பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எம்.கே. ஸ்டாலின், வேற யாரும் அவதூறு சொல்ல, எம்.கே. ஸ்டாலின் அவர்களே சொல்றாங்க. அடுத்த நாள் வந்து பாக்ஸ்கான் நிறுவனத்திலிருந்து சொல்றாங்க, அத மாதிரி எங்க தரப்புல இருந்து எந்த ஒரு தகவலும் நாங்க கொடுக்கல, அந்த தகவலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பணம் கொடுக்கறவங்க பாக்ஸ்கான் நிறுவனம், அவங்க தானே சொல்லணும் நாங்க தமிழ்நாட்டுல 14,000 15,000 கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம்னு. அவங்க வந்து வெளியான தகவலுக்கும் எம்.கே. ஸ்டாலின் டைரக்டா அவங்க சொன்னது என்னன்னா, எம்.கே. ஸ்டாலின் போட்டிருக்க தகவலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க, அது வேற ஏதாவது பாக்ஸ்கான் நிறுவனமா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் அப்படிங்கிறத போட்டு போயிட்டாங்க. நாம இதெல்லாம் முன்னாடியே சுதாரிச்சிருக்கணுங்க. இந்த டிஆர்பி ராஜா வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க, ஸ்டாலின் வந்து வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு வெளிநாடு போயிட்டு வராதே, வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் கேட்டவங்க. அப்போ டிஆர்பி ராஜா வந்து பிரஸ் மீட்ல என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பரை காமிச்சு விட்டு இதை பாருங்க, வெள்ளை அறிக்கை கேட்டீங்களா, தமிழ்நாட்டுக்கே காமிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பயே நாம சுதாரிச்சிருக்கணும், அவர் உண்மையா தான் காமிக்கிறாரு போல அப்படின்னு. நாம சரி ஏதோ நக்கல் நையாண்டிக்கு காமிக்கிறாரு அப்படின்னு நினைச்சோம். பட் உண்மையா தான் காமிச்சிருக்காரு. இப்ப இந்த பாக்ஸ்கான் நிறுவனம் நமக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த நிறுவனமே வந்து சொல்லிடுச்சு, நாங்க ஒன்னுத்தையும் இங்க கிழிக்கல, வந்த போஸ்ட் தப்பு அப்படின்னு சொல்லிடுச்சு, நமக்கு தெரிஞ்சிருச்சு. இத மாதிரிதான் ஊர் சுத்த நாடு நாடா ஊர் சுத்தின எல்லா இடங்களையும் நடந்திருக்கும் போல. பட் பாக்ஸ்கான் நிறுவனம் உண்மையை சொன்னதுனால நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் ஒரு போஸ்ட் போடுறாங்க, அவங்க அபிஷியல் பேஜ்ல வெளியாகுது இந்த மாதிரி 15,000 கோடி அப்படின்னு அவங்கள நம்ப வச்சு டிஆர்பி ராஜா போட வச்சிருக்காரு. பட் அதுவே பொய்யா இருக்கிறப்போ மா சுப்பிரமணியம் வந்து எங்ககிட்ட வீடியோ கவரேஜ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை நாங்க நம்பணும். அப்படி இருக்கு அப்படின்னா பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கூட்டு காமிங்களா, இதை மாதிரிங்க, இதே பாருங்க, சரியாதாங்க நாங்க POSTMORTEM நடந்திருக்கோம், ஒரு உடலுக்கு இவ்வளவு நேரம் POSTMORTEM நடந்தது, இத்தனை டாக்டர் பண்ணாங்க, அந்த டாக்டரோட நேம் என்ன அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லுங்க. நீங்க பொது வெளியில கூட வெளியிட வேணாம், சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் போது அதனால நாங்க சீக்கிரட்டா வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் பாதிக்கப்பட்ட குடும்பம் இருப்பாங்கல்ல, உறவினரை இழந்த குடும்பம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கூப்பிட்டு காமிங்களேன். இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இக்னோர்டு கொஸ்டின் அப்படின்னே வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த கேள்வியை கேட்கறதே இல்லைங்க. என்ன அப்படின்னா, அந்த கரூர் துயர சம்பவம் நடந்த அந்த வேலுச்சாமிபுரம் இருக்குல்ல, அந்த இடத்த அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து அரசு மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கு. அங்க இருந்து தான் அந்த உடல்கள், அந்த பாதிக்கப்பட்டவங்க, மூச்சு விட முடியாதவங்க எல்லாத்தையும் வந்து ஆம்புலன்ஸ் மூலமா அங்க எடுத்துட்டு போறாங்க. பட் அந்த சம்பவம் நடந்த இடத்தை சுத்தி ஒரு கிலோமீட்டருக்குள்ள 2 கிலோமீட்டருக்குள்ள கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது இருக்குங்க. அக்ஷயா அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அந்த சம்பவம் நடந்த பக்கத்திலேயே இருக்கு. KMC அதாவது கிருஷ்ணா மெடிக்கல் சென்டர்னு ஒண்ணு இருக்கு. Nachimuthu hospital, Apollo hospital, Sri Amman hospital, Amaravathi hospital, SP hospital, Deepa Kannan hospital அப்படின்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட் இன்னும் பெருசா இருக்கு. அந்த சம்பவம் நடந்த 2 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள இத்தனை பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது இந்த வேலுச்சாமிபுரத்தை சுத்தி இருக்கு. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா நீங்க போயிட்டு கூகுள்ல செக் பண்ணி பாருங்க. இந்த வேலுசாமிபுரம்னு போடுங்க, எத்தனை ஹாஸ்பிட்டல் அந்த லொகேஷனை சுத்தி வருது அப்படிங்கறத நீங்க பாத்துக்கலாம். சோ இத்தனை பிரைவேட் ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு என்னத்துக்காக 7 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனீங்க? அதுக்குள்ள ஒரு நபர் இறந்திருந்தா, ஒரு உயிர் இவங்க அங்க தூக்கிட்டு போக அந்த தாமதமானதுனால இங்க இருந்து டிராவல் பண்ணி 7 கிலோமீட்டர் தானே உடனே போயிருப்பாங்க அப்படின்னா அன்னைக்கு ரோடு எந்த சூழல்ல இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ அந்த நேரத்துல ஒரு உயிர் போயிருந்தாலும் அதுக்கு நீங்க தானே காரணம். அந்த கவுண்ட் 1 41ல இருந்து 40வது மாத்தி இருக்கலாம்ல. இந்த கேள்வி பெருசா எங்கேயுமே எடுத்து வைக்கப்படலை. இது போக இறந்தவங்க எல்லாருமே இந்த அரசு மருத்துவமனையில இருந்து அங்க கொண்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சிருந்தவங்க தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சில பேர் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முடியாதவங்க அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. பட் என்ன அப்படின்னா அங்க யாருமே சாவல. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்ட எந்த ஒரு நபர்களும் இந்த துயர சம்பவத்துல சாவல. எல்லாரும் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போனவங்க தான் செத்தாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? தூக்கிட்டு போறீங்க, ஒரு பையனுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போறீங்க, ஜிஹெச் தூக்கிட்டு போயிடுறீங்க. அந்த அம்மா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்றாங்க. பட் நாங்க அங்கதான் கூப்பிட்டு போறோம்னு சொல்லிட்டு ஜிஹெச் கூப்பிட்டு போறீங்க. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு அந்த அம்மா அந்த ஜிஹெச்சுக்கு போய் பாக்குறப்போ அந்த பையன் ஓரமா கடந்திருக்கான், உயிரோட உயிருக்கு போராடிக்கிட்டு ஓரமா கடந்திருக்கான். அந்த அம்மாவுக்கு சந்தேகம் வருமா வராதா? நம்ம பையனை பக்கத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருந்தாங்கன்னா காப்பாத்திருக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் வருமா வராதா? இத மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்கு. பட் நாம வந்து நேரடியா உங்களை கேட்க முடியாதுல்ல. இப்ப அசம்பிளி மீட்டிங் நடக்குது, அசம்பிளில எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க தான் இந்த கேள்விகள் எல்லாம் கேட்க முடியும். பட் நேத்தி இது சம்பந்தமா விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து கேட்கிறாங்க. விவாதம் நடத்தணும் அப்படின்னா உங்ககிட்ட தான் பதில் இருக்குல்ல, ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா என்னென்ன பதில் சொல்லணும் அப்படின்னு. சோ அவங்கள கேள்வி கேட்க விட்டு அதுக்கான பதில சொன்னா என்ன? நேத்தி அதிமுக தரப்புல இருந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு எழுந்த உடனே அவங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது மறுக்கப்படுது. அதிமுக தரப்புல இருந்து அதுக்கப்புறம் வெளியில வந்து தர்ணா போராட்டம் நடத்தி வெளியில வந்து சொல்றாங்க. அவங்க அசம்பிளியில பேச வேண்டிய விஷயத்த வெளியில வந்து மீடியா முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க. திமுக தரப்புல பதில் இருக்குல்ல, நீங்க தான் எல்லாத்தையும் கன்வின்சிங்கா சொல்றதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா? அப்பனா அவங்க கூட அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறத நடத்திருக்கலாம்ல. அவங்க கேள்வி கேட்டிருப்பாங்க, அதுக்கான பதில் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருக்கலாம்ல. அவங்கள மொத்தமா வெளியில அனுப்பிச்சிட்டு உள்ள நீங்களே செவுத்த பார்த்து உங்க கட்சி நபருக்குள்ளேயே பேசி உங்க கட்சி நபருக்கு பதில் சொல்லிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இதுல அப்பா வேற வந்து நக்கல் அடிப்பாரு. அதிமுக வந்து கையில வந்து அந்த பேண்டு, அந்த கருப்பு, அந்த துயரத்துக்காக அதை காமிக்கணும் அப்படிங்கிறத கருப்பு பேண்டு போட்டுட்டு வந்ததுக்கு வந்து அப்பா வந்து அப்படியே காமெடி பண்றாராம். என்ன அப்படின்னா, என்ன எல்லாருக்கும் வந்து பிளட் பிரஷர் அதிகமாயிடுச்சா, ரத்த கொதிப்பு வந்துருச்சா, ஏன் எல்லாரும் பேண்டு போட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நக்கல் அடிக்கிறாரு. இதுக்கு நம்ம சிறைத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து எல்லாம் என்னமோ கைதிகள் மாதிரி போட்டுட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு நக்கல் வேற. இதுல ஏதோங்க இந்த விஷயத்துல ஏதோ பெருசா வெடிக்க போகுது அப்படிங்கிறது உண்மை. ஏன் அப்படின்னா இந்த விஷயம் இந்நேரம் அமைதி ஆயிருக்கும். சிபிஐக்கு இந்த வழக்கு மாத்தப்பட்டதுக்கு அப்புறம் இந்த வழக்கு அப்படிங்கிறது அமைதி ஆயிருக்கும். பட் அதிமுக இந்த விஷயத்த ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய உண்மையை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முயற்சி அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம். இதுக்கு முன்னாடி அதிமுக வந்து நிறைய விஷயங்கள்ல இதை மாதிரி பேசாம விட்டுருக்காங்க அப்படிங்கிற கோபம் எனக்கும் உண்டு. எதிர்கட்சியா அது திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி, ஒரு ஆளும் கட்சி செய்யக்கூடிய தவற சுட்டி காட்டணும். நிறைய இடங்கள்ல அதிமுக இதுக்கு முன்னாடி தவறி இருக்காங்க. பட் இந்த இஷ்யூல ரொம்ப எஃபெக்டிவான்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா இதுக்கான வேலை அப்படிங்கிறத செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அசம்பிளில அத மாதிரி பெரிய சம்பவம் அப்படிங்கிறது நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த ஒரு சம்பவம் கிடையாது, இந்த கரூர் இஷ்யூ மட்டும் கிடையாது. இப்ப திமுகவை சுத்தி சுத்தி வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது. அடுத்தது வந்து கிட்னி திருட்டு இஷ்யூ இருக்குல்ல, சோ அது சம்பந்தமா இன்னைக்கு கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேட்ச் போட்டுட்டு அதிமுக தரப்புல இருந்து உள்ள போயிருக்காங்க. இது போக பாக்ஸ்கான் நிறுவனம் 15,000 கோடி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்களே, அது பொய்ன்னு நிறுவனமே சொல்லிட்டாங்களே, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்க போறாங்க. இதுல என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இப்ப அதிமுக மட்டும் ஃபைட் பண்றதுனால திமுக என்னென்ன மழுப்ப முடியுமோ மழுப்புறாங்க. இதுவே தமிழக வெற்றி கழகம் சைட்ல இருந்து அசம்பிளிக்குள்ள போற மாதிரி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்து உள்ள இந்த அசம்பிளிக்குள்ள இந்த விவாதங்கள்லாம் நடந்தது அப்படின்னா அதிமுக வந்து தர்ணா போராட்டம் நடத்துறோம்னு வெளியில வர தேவையில்லை. கேட்கக்கூடிய கேள்விகள்ல நாக்க புடுங்குற மாதிரி கேட்கக்கூடிய கேள்விகள்ல திமுக காரங்க அடுத்த நாளுக்கு அசம்பிளிக்கே வராம ஜோரம் அடிக்குதுன்னு லீவு போட்டிருப்பாங்க. பட் என்ன பண்றது, 2026 தேர்தல் தான் அதெல்லாம் முடிவு பண்ணோம். பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இது மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், குறிப்பா மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.